அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் மீனவ படகு திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. நூற்று எழுபத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்பு, ஐந்து பேர் கைது. போதைப் பொருள் சோதனை நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. ராகமையில் கார் ஒன்றிலிருந்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி மற்றும் இரண்டு மேகசின்கள் மீட்பு. கொழும்பு காங்கேசத்துறை மற்றும் கொழும்பு மட்டக்களப்பு ரயில் சேவை இன்று முதல் மீள ஆரம்பம். வலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலையுடன் தொடர்புடைய மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது. லிபியாவின் ராணுவ பணிக்குழாம் பிரதானி விமான விபத்தில் பலி.
நியூஸ் ஃபர்ஸ்டின் தலைப்புச் செய்திகள் அவை. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் தெற்கு கடற்பரப்பில் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகிலிருந்து நூற்று எழுபத்தி ரெண்டு கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவிக்கின்றது.
குறித்த நீண்ட நாள் மீன்பிடி படகு கடற்படையினரின் கண்காணிப்புடன் திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு இன்று காலை கொண்டு வரப்பட்டது. போதைப் பொருட்கள் பதினோரு உரப்பைகளில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அங்கிருந்த ஐவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாகவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண் ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானுகுட, போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய உள்ளிட்ட அதிகாரிகள் திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு வருகை தந்தனர்.
දින ගණනාවක් තිස්සේ කරන ලද මෙහෙයුමක ප්‍රතිඵලයක් නාවික හමුදාවේ දිගුදුර මෙහෙයුම්
பல நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையின் பிரதிபலனாக கடற்படையின் நீண்ட தூர சோதனை பிரிவின் கட்டளை அதிகாரி உள்ளிட்ட இந்த சோதனை நடவடிக்கையில் பங்கேற்ற அனைத்து கடற்படை அதிகாரிகளுக்கும் மதிப்புக்குரிய ஜனாதிபதி சார்பில் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம். இது விசேட திட்டமிடலுடன் முன்னெடுக்கப்படும் சோதனை நடவடிக்கை. அதற்காக நாங்கள் கடற்படை, கடற்படை புலனாய்வு பிரிவு, அரசு புலனாய்வு பிரிவு, பாதுகாப்பு அமைச்சின் பணிப்பாளர், அதேபோன்று போலீசார், போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர், விசேட அதிரடிப்படையினர், கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து திட்டமிட்டு முன்னெடுக்கும் சோதனை நடவடிக்கையின் பலனை இன்று நாங்கள் காண்கின்றோம். இதில் சுமார் நூற்று தொன்னூறு மற்றும் இருநூறு கோடி அளவிலான போதைப் பொருட்கள் காணப்படுகின்றன.
මෙතන තියෙනවා කෝටි එකසිය අනූ ගාණක්, ඉතින් දෙසීයකට ආසන්න ප්‍රමාණයක් විතර
போதைப்பொருள் ஒழிப்பு சோதனை நடவடிக்கை தொடர்பில் பிரதி அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
මත්ද්‍රව්‍ය ජාවාරමේ
போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், அதனுடன் தொடர்புடையவர்கள், அவற்றுக்கு ஒத்துழைப்பு வழங்குபவர்கள், உதவி செய்பவர்கள், இவர்கள் யாருக்கும் விடுதலை இல்லை. யாரும் தப்பித்து செல்ல முடியாது. முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் நாம் இதிலிருந்து விடுபடுமாறு கூறுகின்றோம். நாங்கள் இதனை தொடர்ச்சியாக கூறுகின்றோம். தொடர்ச்சியாக சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். ஆகவே தயவு செய்து இதனுடன் தொடர்பு பட வேண்டாம். அதேபோன்று விசேடமாக தேசிய அனர்த்த நிலைமையில் நிவாரணம் வழங்கும் சந்தர்ப்பத்தில் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்கின்றோம் என்பதிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம். விசேட சோதனை நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக ஒன்று எட்டு ஒன்று எட்டு என்ற தொலைபேசி இலக்கம் உள்ளது. அதற்கு தகவல்களை வழங்குங்கள். கடந்த காலங்களில் பொதுமக்கள் அதிகமான தகவல்களை அதனூடாக எமக்கு வழங்கினார்கள். அதன் பலனையே தற்போது காண்கின்றோம்.
අපිට ලබලා දුන්න පහුගිය කාලේ ඒ වගේ ප්‍රතිඵලය තමයි ඔබලාට දකින්නේ.
ராகம பகலவத்த பகுதியில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்றுடன் இரண்டு மகசின்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
கடவத்தை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. குறித்த கார் சந்தேக நபர்களினால் அப்பகுதியில் கைவிடப்பட்டு தப்பிச் சென்றுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காரில் போலியான இலக்கத்தகடு பொருத்தப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கடவத்த தலுப்பிட்டிய பகுதியில் ஒரு தொகை போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெள்ளவத்தை செல்வா மாவட்டத்தில் நூற்று பதினான்கு கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று வயதான சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சுற்றி வளைப்பின் போது ஒரு கிலோ ஐம்பத்தாறு கிராம் கொக்கெயின், நான்கு கிலோ நூற்றி பதினாறு கிராம் ஐஸ் மற்றும் ஒரு கிலோ தொன்னூற்றி எட்டு கிராம் ஹெரோயின் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பில் நாற்பத்தெட்டு வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களை கல்கிசை மற்றும் மகர நீதவான் நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் தடுப்பு காவல் உத்தரவை பெற்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசிங்கவின் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தென் மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொலை செய்வதற்காக வருகை தந்தவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கியமை மற்றும் அதற்கான ஆலோசனையை வழங்கியமை போன்ற குற்றச்சாட்டுகள் இவர்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே அம்பலாங்கொட வர்த்தக நிலையத்தின் முகாமையாளராக கடமையாற்றிய நாற்பத்தி ஏழு வயதான நபரை சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்ளுப்பிட்டிய பகுதியில் விடுதியொன்றில் தங்கியிருந்த நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான குடு ரோஷான் கைது செய்யப்பட்டுள்ளார். மாளிகாவத்தை பகுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நடத்திய சோதனையின் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வசமிருந்து ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியொன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் நேரடி கண்காணிப்பில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது.
பாலகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை உலகெங்கிலும் வாழ்கின்ற கிறிஸ்தவ பெருமக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்க தயாராகி வருகின்றனர். நத்தார் பண்டிகையை ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் பல்வேறு கலாசார விளிம்பங்களை மையப்படுத்தி கொண்டாடுகின்றனர். நாட்டின் பிரதான நத்தார் தின நள்ளிரவு ஆராதனை கொழும்பு பேராயர் பேரருட் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் தலைமையில் உஸ்வெட்டகியாவில் உள்ள புனித மரியாள் தேவாலயத்தில் நடைபெற உள்ளது.
இயேசு பாலகன் பூமியில் அவதரிக்க இன்னும் சில மணித்தியாலங்களே உள்ளன. பாலகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை வரவேற்க முழு உலகமும் தயாராகும் அதேவேளை இலங்கை மக்களும் தயாராகி வருகின்றனர். கம்பஹா, நீர்கொழும்பு அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட தயாராகி வருகின்றனர். நுவரெலியா மக்களும் கிறிஸ்துவின் பிறப்பை வரவேற்க தயாராகி வருகின்றனர். சிலாபத்தில் உள்ள மக்களும் கிறிஸ்து பிறப்பினை இன்று நள்ளிரவு வரவேற்க தயாராகி வருகின்றனர். காலிமுகத்திடல் அதனை சூழவுள்ள பகுதிகளில் உள்ள வீதிகள் பல நாட்களாக அலங்கார விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு நகர மண்டபத்திற்கு முன்பாக உள்ள பகுதியும் நத்தார் பண்டிகையினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்தது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையமும் கிறிஸ்துவின் பிறப்பினை வரவேற்க தயாராகி வருகின்றது.
மட்டக்களப்பு வாழ் மக்களும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை கொண்டாடுவதற்கு தயாராகி வருகின்றனர். மன்னாரில் உள்ள மக்களும் கிறிஸ்து பிறப்பினை இன்று நள்ளிரவு வரவேற்க தயாராகி வருகின்றனர்.
பண்டிகை காலத்தில் சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்காக விசேட போக்குவரத்து சேவை இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தூர பயணங்களுக்கு மேலதிகமாக சுமார் எண்பது பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதான செயற்பாட்டு அதிகாரி சங்க வீரசூரிய தெரிவித்தார்.
නත්තල් දිනේ නිමිත්තෙන් ශ්‍රී ලංකා ගමනාගමන මණ්ඩලය විසින්
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட போக்குவரத்து சேவையை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நீண்ட வார கால இறுதி விடுமுறையின் வரும் நத்தார் பண்டிகைக்காக பிரதானமாக கொழும்பு மத்திய பஸ் தரிப்பிடத்திலிருந்து தூர பிரதேசங்களுக்கு செல்லும் பயணிகளுக்காக விசேடமாக போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். விசேடமாக ஹட்டன், கண்டி, நுவரெலியா போன்ற பகுதியில் காணப்படுகின்ற வீதி தடைகள் மற்றும் ரயில் மார்க்கங்களில் காணப்படும் தடைகளினால் ரயில் சேவைகள் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை தீர்க்கும் வகையில் மேலதிக பஸ்களை ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளோம். அனுராதபுரம், பொலனறுவை, யாழ்ப்பாணம் போன்ற மார்க்கங்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
විශේෂ අවධානයක් යොමු කරලා තියෙනවා.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான நீர்ப்பாசன கட்டமைப்புகளில் தற்போது தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் புனரமைக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது.
அதிகார சபைக்கு சொந்தமான பாதிக்கப்பட்ட சிறிய அணைக்கட்டுகளை புனரமைப்பதற்கு விசேடமான முறைமை பயன்படுத்தப்படுவதாகவும் மகாவலி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் H M J K Herath தெரிவித்தார். சேதமடைந்த குளங்களை சீரமைக்கும் போது அணை உடைந்து வான்பாயும் இடங்களில் விசேட மதகுகளை நிர்மாணிப்பதற்கு மகாவலி அதிகார சபை தீர்மானித்துள்ளது. இதற்கமைய நீர்மட்டம் உயரும் போது குளங்களின் அணை சேதமடையாமல் பாதுகாப்பதே இந்த மதகுகளை உருவாக்குவதன் நோக்கமாகும். எவ்வாறாயினும் பெரும்போகத்திற்கான நீரை சேமித்து வைப்பதற்காக குறித்த அணைக்கட்டுகள் தற்காலிகமாக புனரமைக்கப்பட்டுள்ளதாக மகாவலி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் H M J K Herath தெரிவித்தார்.
மத்திய ஊவா கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தென் மாகாணத்திலும் களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழையற்ற வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் ஐந்து மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த வடக்கு ரயில் மார்க்கம் புனரமைக்கப்பட்டதன் பின்னர் இன்று முதல் ரயில் சேவைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இதற்கமைய இருபத்தி ஆறு நாட்களின் பின்னர் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன் துறை வரை யாழ்தேவி ரயில் இன்று காலை ஆறு நாற்பதிற்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தது. அதற்கமைய பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் காங்கேசன்துறை ரயில் நிலையத்தை சென்றடைய உள்ளது. அதேபோன்று காலை பத்து முப்பதுக்கு காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் ரயில் பிற்பகல் ஆறு ஐம்பது அளவில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தை வந்தடையும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே கொழும்பு கோட்டையிலிருந்து மட்டக்களப்பு வரை பயணிக்கவுள்ள பயணிகள் கொழும்பு கோட்டையிலிருந்து காலை ஆறு மணிக்கு திருகோணமலை வரை பயணிக்கும் ரயிலூடாக கல்லோயா ரயில் நிலையம் வரை சென்று அங்கிருந்து மற்றொரு ரயிலின் மூலம் மட்டக்களப்பு வரை பயணிக்க முடியும். மட்டக்களப்பிலிருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்கும் ரயிலின் மூலம் கல்லோயா ரயில் நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகள் திருகோணமலையிலிருந்து கொழும்பு கோட்டை வரை பயணிக்கும் ரயிலினூடாக கொழும்புக்கு வருகை தர முடியும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக முன்னெடுக்கப்படும் எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் கீழ் நீங்களும் நாமும் நம் நாடும் செயற்றிட்டத்தின் மூன்றாவது நாள் இன்றாகும். கண்டி மாவட்டத்தை கேந்திரமாக கொண்டு இன்றைய வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தினூடாக நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன.
எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் செயற்திட்டம் டிட்வா சூறாவளியால் வீடுகள் முழுமையாக சேதமடைந்த ஆறு மாவட்டங்களில் பத்து நாட்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. கண்டி, மாத்தளை, கேகாலை, பதுளை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. வீடுகள் முழுமையாக சேதமடைந்த குடும்பங்களுக்கு தேவையான உலருணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களும் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்றன. எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் செயற்திட்டத்தின் மூன்றாவது நாளான இன்றும் கண்டி மாவட்டத்தில் முழுமையாக வீடுகள் சேதமடைந்த பல குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கங்கைகள கோரளை, தொழுவ, யட்டினுவர, ஹத்ரலியந்த, தெல்தோட்டை, பாத்த ஏவாஹெட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் இவ்வாறு பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இந்த வேலை திட்டத்தினூடாக அறுபத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள சுமார் நான்காயிரம் குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
வானம், பூமி, கடல் ஆகியவற்றினூடாக இலங்கையர்களின் உள்ளங்களை உலகுக்கு திறக்கும் இலங்கையின் முதற்தர டயலாக் வலையமைப்பினால் இலங்கையை வேகமாக்கும் முதல் தர ஃபைவ் ஜி வலையமைப்பை நீங்களும் இன்றே அனுபவியுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. நியூஸ் ஃபர்ஸ்டின் ஸ்பிளாஷ் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வர்த்தக கண்காட்சி இன்று ஆரம்பமானது. கண்டி சிட்டி சென்டரில் இந்த வர்த்தக கண்காட்சி நடைபெறுகின்றது.
கண்டியில் ஸ்பிளாஷ் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வர்த்தக கண்காட்சி நியூஸ் ஃபர்ஸ்டினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெறுவதுடன் இதன்போது சிறப்பு விலை கழிவுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஸ்பிளாஷ் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் இன்று முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறவுள்ளது.
நத்தார் பண்டிகையின் மகிமை தொடர்பில் தெளிவுபடுத்துகின்றார் பேராயரின் மக்கள் தொடர்பாளர் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ அடிகளார்.
උදා වෙනවා. ඉතින් මුළු ලෝකවාසී කිතුණු ජනතාව
இன்று நள்ளிரவு நத்தார் பிறக்கிறது. ஏனைய மதத்தவர்களும் இதனை கொண்டாடுகின்றனர். இன்றிரவு பதினொன்று நாற்பத்தைந்துக்கு நாட்டின் அனைத்து தேவாலயங்களிலும் ஆராதனைகள் இடம்பெறும். இன்றிரவு பதினொன்று நாற்பத்தைந்துக்கு உஸ்கட்டகேயாவ புனித மரியா தேவாலயத்தில் எமது கர்தினால் தலைமையில் ஆராதனை ஆரம்பமாக உள்ளது. அதனுடன் நத்தார் ஆரம்பமாகிறது.
ඒ වගේම තමයි විශේෂයෙන්ම අපේ
நாங்கள் நத்தாரை கொண்டாடும் போது எங்களுடைய நாட்டின் எங்களுடைய சகோதர சகோதரிகள் சிலர் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
අද දවසේ අද රාත්‍රියේ උස්කටකයාව සාන්ත මාරියා දේවස්ථානයේ ආරම්භ වෙනවා
அவர்கள் மிகவும் கவலையான நிலையில் தற்போதுள்ளனர். அந்த வகையிலே சுநாதரும் இடம்பெயர்ந்த ஒருவராகவே பிறக்கின்றார். அவருக்கும் வீடு இருக்கவில்லை.
ඉතින් ඒ සමග මේ නත්තල් දවස උදා වෙනවා.
அதனால்தான் அவருக்கு மாட்டுத் தொழுவத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இன்று இடம்பெயர்ந்து பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் போன்றுதான் அன்று இயேசுநாதரும்.
දවසේදී අපි රටේ බොහෝ ජනතාව මේ නත්තල ඉතාමත් ප්‍රීතියෙන් සමරනවා.
அதனால் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடும் போது பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
ඉතින් විශේෂයෙන්ම මතක් කරනවා මේ නත්තල සමරද්දී හෝ සමරන අපේ රටේ අපගේම සහෝදර සහෝදරියෝ සමහර අය මේ වෙනකොට මේ පැවතෙන සුළු කුණාටුව නිසා ලබන්නා වූ ඒ නත්තල සුබ නත්තලක් වේවායි කියලත් ඔබ සැමට මා ප්‍රාර්ථනා කරනවා.
இயலுமானவரை அவர்களுடன் இணைந்து இந்த நத்தாரை கொண்டாட வேண்டும். நாங்கள் மற்றவர்கள் தொடர்பிலும் சிந்தித்து நாங்கள் இந்த நத்தாரை கொண்டாடி மகிழ்வோம். பிறக்கவிருக்கும் நத்தார் இனிதாக அமைய வாழ்த்துகிறேன்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு விசேட கலந்துரையாடல் ஒன்று கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் நேற்று நடைபெற்றது.
ஒரு நூற்றாண்டு எட்டிய இலங்கை ஒலிபரப்புத்துறை ஒரு மூத்த ஒலிபரப்பாளரின் பார்வையில் எனும் துணைப்பொருளில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்தின் வளர்ச்சி, ஊடகத்துறையில் அதன் பங்களிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
இலங்கை ஒலிபரப்புத் துறையின் வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களில் தமிழ் முன்னோடிகள் மிகவும் முக்கியமானவர்கள். அவர்கள் தமிழ் நிகழ்ச்சிகளை மட்டுமல்ல, ஆங்கில சிங்கள மொழி நிகழ்ச்சிகள் எவ்வாறு அமைய வேண்டும், அவற்றின் கனதி எவ்வாறு இருக்க வேண்டும், கட்டுப்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒழுங்கு விதிகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு வகுத்து கொடுத்தார்கள். உலகம் முழுவதிலும் இயங்குகின்ற தமிழ் வானொலி ஒலிபரப்புக்கெல்லாம் அன்னை வானொலியாக விளங்குவது இலங்கை வானொலி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. உலகிலேயே தமிழ் வானொலி நிலையங்களை முன்னெடுப்பவர்கள் இலங்கை தமிழர்கள். இலங்கை தமிழர்கள் தான் அதை செய்கின்றார்கள்.
இலவசமாக மிகவும் இலகுவாக கிடைத்த பொழுதுபோக்குகள் இரண்டு தான். ஒன்று சினிமா, மற்றது வானொலி. இந்த இரண்டு பொழுதுபோக்குகளும் மக்களுக்கு அதிக விரசத்தை அல்லது வேறு பல விடயங்களை, மலினமான விடயங்களை தராமல் மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கான விடயங்களையே தருவதில் முன்னின்றது.
விமான விபத்தில் லிபியாவின் இராணுவ பணிக்குழாம் பிரதானி உயிரிழந்துள்ளார்.
Crash on
லிபியாவின் ராணுவ பிரதானி general Mohammed Ali Ahmed Al Haddad விமான விபத்தில் உயிரிழந்துள்ளார். துருக்கியின் அங்காரா நகரின் அருகில் ராணுவ பிரதானி மற்றும் லிபிய ராணுவ அதிகாரிகள் ஐவர் பயணித்த ஜெட் விமானம் நேற்றிரவு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஃபால்கன் பதினைந்து ரக விமானம் அங்காரா விமான நிலையத்திலிருந்து லிபிய தலைநகர் திரிபோலிக்கு புறப்பட்ட சுமார் நாற்பத்தி இரண்டு நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. விமானம் அவசரமாக தரையிறங்குவதற்கு அனுமதி கோரியதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டு நேரப்படி நேற்றிரவு பதினொன்று முப்பது அளவில் இந்த விபத்து இடம்பெற்றதுடன் விமானத்தின் சிதைவுகள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக துருக்கி அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். துருக்கிக்கும் லிபியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைக்காக லிபியாவின் ராணுவ பிரதானி உள்ளிட்ட குழுவினரும் துருக்கிக்கு விஜயம் செய்தனர். துருக்கி பாதுகாப்பு அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் தூதுக்குழு லிபியாவுக்கு திரும்பி சென்ற போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் விமான விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படவில்லை. விமானத்தில் பயணித்த மற்ற அனைத்து அதிகாரிகளும் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
context with.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.